ttv Dinakaran என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு எப்படி தேனி மாவட்ட மக்கள் என்னை பாசத்துடன், ஆர்வத்துடன், என்னை ஆரவாரத்துடன், எப்படி மகிழ்ச்சியோடு என்னை ஆர்ப்பரித்து வரவேற்பார்களோ அதே போல ஆர்ப்பரிக்கின்ற வாடிப்பட்டியைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணியின் வேட்பாளராக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளராக, தோழமை கட்சிகளாகிய பாட்டாளி மக்கள் கட்சி, நமது தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், சகோதரர் OPS அவர்களின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மீட்பு குழு, IJK, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் போன்ற பல கட்சிகளின் கூட்டணியில் வேட்பாளராக தேனி சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். எப்படி நான் தேனி தொகுதியில முன்னாள் பாராளுமன்ற தொகுதி பெரியகுளத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அந்த தொகுதியின் வளர்ச்சிக்காக எப்படி நான் மக்களின் தேவைகளுக்காக பணியேற்றினானோ, முதலமைச்சராக இருந்த அம்மா அவர்களிடம் சொல்லி அங்கே திட்டங்களை நிறைவேற்றி தந்தேனோ, அதுபோல நமது சோழவந்தான் தொகுதியிற்கும் பணியாற்றிட நீங்கள் வாய்ப்பு தர வேண்டும். குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த குக்கர் சின்னம் RK நகர்ல அம்மா அவர்கள் தொகுதியில நான் சுயேட்சையா போட்டியிட்ட பொழுது பழனிசாமி என்ற கட்சி விட்டு எடுத்தார்ல முதலமைச்சர் ஆக்கினதுக்காக, அப்ப எனக்கு கிடைத்த வெற்றி சின்னம் இந்த கூட்டம். அங்கே திமுக கூட்டணியை டெபாசிட் இழக்க செய்த வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். பழனிசாமி கம்பெனிய ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து கூட, ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தார் பழனிசாமி. தெரியும் உங்களுக்கு, எல்லா தேர்தல் பணியாற்றுப்பீங்க. அங்க ஏழை எளிய மக்கள், தினக்கூலிகளான மக்கள், டெய்லி வேலைக்கு போயிட்டு வந்தாதான் ஆண்களும் பெண்களும் அங்க வீட்டுல அடுப்பறியும். அதுல அம்மா அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே அந்த ஏழை எளிய மக்களை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக, அங்கே பல திட்டங்களை தர வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் அம்மா அவர்கள் நம்மை விட்டு மறைந்த பிறகு பழனிசாமி ஆட்சியில நான் குக்கர் சின்னத்துல போட்டியிட்ட பொழுது இதே மாதிரி பெரியம்மா தாய்மார்கள் எல்லாம் என்னை வாழ்த்தி வெற்றி பெற செய்தார்கள். வெற்றி பெற்ற பிறகு நன்றி சொல்ல சென்ற பொழுது, ஏமா உங்க வீட்டுல எத்தனை ஓட்டுன்னு ஒரு பெரியம்மாவை பார்த்து கேட்டேன். ஒரு மீனவ தாய், அவங்க வீட்டுல கடலுக்கு போய் அவங்க வீட்டு ஆண்கள் மீன் பிடித்து வந்தாதான் அந்த வீட்டுல அடுப்பறியும். அதான உண்மை. எங்க வீட்டுல 6 பேருப்பா, 6 ஓட்டுக்கு 60,000 ரூபாய் கொடுத்தாங்க. நான் ஒண்ணுமே கொடுக்கலையம்மா, எனக்கு ஓட்டு போட்டீங்களே. சில பேர் சொல்லுவாங்க, பொய் சொல்லுவாங்க, ஏமா 100 ரூபா கடன் கேட்டாலே அண்ணன் தம்பி கொடுக்க மாட்டான், இதுல வேற நீங்க டோக்கனை வச்சுக்க நான் ஓட்டு போடுங்கன்னு சொன்னா எவன் நம்புவானா? சில பேர் பழனிசாமி கம்பெனி ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்டானு என் கூட இருந்த சில பேர் ஆர்வத்துல பயத்துல அவங்க வேலை பார்த்த இடத்துல ஒரு 500 ஓட்டு 1000 ஓட்டு இருக்கிற இடத்துல இவனா போய் ஒரு டோக்கனை கொடுத்து அது என் நாலேஜுக்கு வந்து அப்ப வெற்றிவேல் அங்கே சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவர் என் அன்பு நண்பன் எனக்கு போன் பண்ணி, அண்ணன் ஆர்வ கோளாறுல சில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் 2-3 பேரு போய் எங்க ஏதோ டோக்கன் கொடுத்துருக்கானுங்க, எலெக்ஷன் கமிஷன்ல மாட்டினா ஒன்ன ஓ மேல பிரச்சனை வந்துடும், அது அவனுங்களை போன் பண்ணி சத்தம் போட்டு நிறுத்துனாங்க. அதே மாதிரி நிறுத்துறேன். இதை வந்து நான் அன்னைக்கு பாண்டே அவர்கள் சாணக்கியா டிவி பங்கன்லயே மாண்புமிகு நிதியமைச்சர் இருந்தப்பயே அண்ணாமலை அவர்கள் என்னிடம் கேட்டார்கள், என்னென்ன இந்த டோக்கன் விவகாரம்னு கேட்டாரு. அதுக்கு நான் சொன்னேங்கிறத சொன்னேன். அந்த ஆர்வ கோளாறு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். அதை செஞ்சுட்டு இன்னைக்கு ttv டோக்கன் கொடுத்து கேட்டாருன்னு. ஆனா இன்னைக்குதான் பார்த்தேன், ஆண்டிப்பட்டி பழைய ஆண்டிப்பட்டி தொகுதியில இன்னைக்கு தேனி தொகுதியில சட்டமன்ற தொகுதியில நான் மதுரையில தொலைக்காட்சியில பார்த்த பொம்மி நாயக்கன்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த பொம்மி நாயக்கன்பட்டி இஸ்லாமிய சகோதரர் இருந்த போரு. அங்க அந்த வேட்பாளர் என்ன டோக்கன் கொடுத்தேன்னு சொன்னாரு. அவர் கூட்டத்துக்கு வர்றப்ப அங்க யாரும் வரல. அங்க டோக்கன் கொடுத்து 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்தா டிவியில காமிச்சாங்க. பாத்தீங்களா இல்லையா? அதை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். பாத்தீங்களா பிரதர்? ஏதாவது டிவியில டோக்கன் கொடுக்கிறவர் யாரு? அந்த டோக்கன் கொடுக்கிற பழக்கமே உனக்கு உள்ளதுதான் தம்பி. நீ போய் என்ன காலி பண்ண கொடுத்தா நாங்க மறைச்சேன், கரெக்டா? அது வேணான்னு சொல்லி இல்லாட்டி என்ன கேஸ் போட்டு எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கோம். கேஸ் கூட நிக்காம போயிடுச்சு நீதிமன்றத்துல. இவர் போய் இப்ப இங்க ஆர்வத்துல எனக்கு தேர்தல் பணியாற்றவர் போய் கொடுத்தாருன்னா அதை நான் போன் பண்ணி நிறுத்துறேன். டோக்கன் கொடு. ஏமா கடன் சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? 10,000 ரூபாய் ஓட்டு கொடுத்துருக்க இடத்துல நான் ஒரு டோக்கனை கொடுத்து வச்சுக்க, தேர்தல் எனக்கு ஓட்டு போடு, ஜெயிச்சது ஓட்டு கொடுக்க, எவனாவது யாராவது நம்புவாங்களா? சொன்ன அந்த அண்ணன் சொந்த அண்ணன் தம்பியே 1000 ரூபாய் கொடுக்க மாட்டான் ஓட்டுக்கு. நீங்க பணம் கொடுத்து கேட்டா கொடுக்க மாட்டான். இதே மாதிரி முட்டாள்கள்லாம் நாட்டுல இருக்காங்க. அதாவது ஜெயிக்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசுற உளர்றவங்க நாட்டில் இருக்காங்க. நான் கேட்கறது, தேனி மாவட்ட மக்களை 14 வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். என்னை வந்து ராமரை வனவாசம் அனுப்புற மாதிரி சில துரோகிகள் சில செய்த துரோகம் சதியால நான் உங்களை விட்டு பிரிந்து சென்றேன் அப்படின்னா, வனவாசம் போன நீ அப்படியே போயிருக்க வேண்டியதையா? உன்ன மாதிரி கொள்ளையடிக்க உன்னை எம்பி ஆக்கிறதுக்கா? விடமாட்டான் இந்த தினகரன், விடாது இந்த கருப்பு. மீண்டு வந்துட்டல. முன்ன கூட போன ட்ரிப்பு நான் நின்னப்ப தனியா நிக்கிறாரு, இவர் தனியா நிக்கிறாரு. நான் இப்ப பெரிய கூட்டணியோட வந்திருக்க. இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி பெற போகுது. மீண்டும் இந்தியாவின் பிரதமரா யார் வரப்போறா? மோடி தான் வரப்போறாரு. கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவின் வளர்ச்சிக்காக பல திட்டங்களை கொடுத்தவர். அவருக்கு புள்ள குட்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது. சாமியார் மாதிரி தரையில பாய போட்டு படுத்துருவார். பாத்திருக்கீங்களா? இந்தியா இன்றைக்கு உலக நாடுகள்ல சிறந்த நாடா முன்னேறிட்டு வருதுன்னா அதுக்கு காரணம் மோடி அவர்கள். நான் கூட அவருக்கு எதிராக இருந்தேன். காரணம், தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத இந்த ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தாரு. அதெல்லாம் நீங்க ஸ்டெர்லைட் ஆலைகளை மூடணும்னு சொல்லி கேட்டப்ப அதையெல்லாம் புரிந்து கொண்டு இன்றைக்கு மத்திய அரசாங்கம் அதெல்லாம் மக்கள்கிட்ட விவசாயிகள் பாதிக்கப்படுறதில்லை. தஞ்சாவூர்ல இப்ப போராட்டம் கிடையாது. அதனாலதான் தமிழ்நாட்டின் தேவைகளை நிறைவேற்றி தர ttv தினகரனுக்கு போய் பணம் கொடுங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் நல்லா வச்சிருக்காரு, உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் உங்களை கொள்ளையடிப்பவர்கள் என்னிட்ட சொல்றது, ttv தினகரன் அங்க ஓட்டு வாங்கிடுவாரு, சோழவந்தான் மக்களை 1000க்கு 2000க்கு நாங்கள் விலைக்கு வாங்கிடுவேன்னு உங்களை சொல்றாங்க. ஆர்கே நகர் மக்கள் நான் கேட்டேன், என்னம்மா 10,000 20,000 50,000 கொடுத்தாங்களே நான் சொன்னாங்க, அது எங்க பணம், எங்கள்கிட்ட கொள்ளையடிச்ச பணத்தை பழனிசாமி கூட திருப்பி கொடுத்துருக்கான், உனக்கு துரோகம் பண்ணால பயிருக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு இந்த தொகுதியில பாக்குற நீங்க வந்து பழனிசாமி மேல கோபத்துல யாரையோ வெற்றி பெற செய்திகள் 3 ஆண்டுகள் ஆகிறது. ரோடெல்லாம் மேடு பள்ளமா இருக்கு. பெண்கள் என்ன பார்த்து கேட்கிறாங்க, அங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இது இலவசமா ஒன்னும் பஸ் எல்லாம் வேணாங்க, எங்களுக்கு ஒழுங்கா பஸ் விட சொல்லுங்க, எங்க ஊர்ல கல்லூரி வேணும் மாணவர்கள் கேட்கிறாங்க, எங்களுக்கு போதை மருந்தெல்லாம் வேணாம், படிக்கிறதுக்கு கல்லூரி வேணும்னு கேட்கிறாங்க. இதுதான் உண்மை. இந்த உண்மையை உறக்க சொல்ல முடியும். இன்னொன்னு சொல்றேன், நான் தேனி மாவட்டத்திற்கு பெரியகுளம் தொகுதிக்கு மக்கள் சேவகனாக பணியாற்றியவன். நான் என்ன பணியாற்றினேன்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கிராமத்திற்கு சென்றாலும் அங்குள்ள மக்கள் சொல்வார்கள். அதே போல சோழவந்தான் தொகுதிக்கு பணியாற்ற நான் வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்கிறேன். என்னை எதிர்த்து நிற்பவர்கள் யார் என்பதை நீங்களே யோசித்து யார் சிறந்த வேட்பாளர் என்பதற்கு நீங்கள் இந்த தேர்தலிலே சோழவந்தான் தொகுதி எனக்கு வெற்றி வாய்ப்பை தர வேண்டும். இந்த தொகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும், இந்த தொகுதியில அரசு கல்லூரி இல்லைங்கிறீங்க, அதை வாங்கி தருவேன். நிழற்குடை இல்லைங்கிறாங்க, அதெல்லாம் சாதாரணமா கட்டுறது. நிழற்குடை இல்லைங்கிறாங்க. நிரந்தர அரசு கட்டிடத்தில் வாடிப்பட்டியில தபால் நிலையம் வேணுமா? இங்க தபால் நிலையம் கூட நிரந்தர பில்டிங்ல இல்ல. அரசு கல்லூரி வேணுங்கன்னு கேட்டிருக்கீங்க. மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் லைப்ரரி வேணும்னு கேட்கிறீங்க. பொது நூலகம் கட்டி தருவோம். நீண்ட காலமாக திறக்காமல் இருக்கும் மின் மயானத்தை திறக்க வலியுறுத்த வேண்டுகிறேன். அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க. அதுக்கெல்லாம் இந்த பவர்ல இருக்கவங்களுக்கு நேரம் இல்லை. இது நான் சொல்லல, இங்க உள்ளவங்க எடுத்துக்கணும். உண்மையா பொய்யா? இதெல்லாம் நானா படிக்கிறேனா? வர்றதுக்கு முன்னாடி கேட்ட ஓட்டு கேட்க மாத்திரம் வரல. நீங்க என்ன ஜெயிக்க வைப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்ன செய்யணும்? இங்க வாடிப்பட்டி ரயில் நிலையம் மேம்பாலம் வேண்டும். பழனியாண்டவர் கோயில் சிறுமலை அணைக்கட்டை பலப்படுத்தி சுற்றுலா தலமாக அமைக்க வேண்டும். காமராஜர் காலத்துல அணை கட்டினதுங்க, அதுக்கப்புறம் யாரும் கட்டல. உண்மையாக மோடி அவர்களிடம் இதையெல்லாம் கொண்டு போய் சொல்லி உரிமையோடு அதை பெற்று, எப்படி அம்மா இருந்தப்ப உரிமையோடு பெற்று தந்தேனோ அது போல நமது கூட்டணியின் தலைவராகிய பாரத பிரதமர்கிட்ட போய் இந்த திட்டம் வேணும் அந்த திட்டம் வேணும்னா உடனே நிறைவேற்றி தருவார். அதுதான் உண்மை. பழனி ஆண்டவர் கோயில் சிறுமலை அணைக்கட்டை பலப்படுத்தி சுற்றுலா தலமாக அமைக்க வேண்டும். அதுபோல மதுரை பாண்டியராஜபுரம் சர்க்கரை ஆலையை மீண்டும் திறக்க வலியுறுத்துகிறீர்கள். இதெல்லாம் நான் நிறைவேற்றி தருவேங்கிற நம்பிக்கையில தான் கொடுத்திருக்கீங்க. தேனி மாவட்டத்தில் நான் எப்படி மக்களுக்காக கிராமம் கிராமமாக சென்று அங்கே பணியாற்றி வந்தேனோ அதை இன்றைக்கும் சொல்கிறார்கள். அங்க கொடைக்கானல் பையன் தொகுதியில் இருந்துச்சு, அங்க சாலை இல்லாத ஊரே இல்லை என்று நானும் எனது நண்பர் பன்னீர்செல்வம் செய்திருக்கிறோம். அதை போய் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க. சேடப்பட்டிக்கு கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தோம், தெரியுமா உங்களுக்கு? அது திருமங்கலம் டி கல்லுக்குடி வரைக்கும் அந்த திட்டம் இன்றைக்கு பயன்படுகிறது. இப்ப என்கிட்ட கேட்டிருக்காங்க, வைகை அணையை தூர்வாரணும், எங்களுக்கு சில அணைகளை கட்டி தரணும்னு. இப்ப அணைகளை நீங்க பலப்படுத்ததான் கேட்டிருக்கீங்க, அங்க அணையே வேணும்னு கேட்கிறாங்க. ஏன்னா உங்க வீட்டு பிள்ளையாகிய நான் அதை மத்திய அரசாங்கத்திடம் சொல்லி பெற்றுத் தர முடியும் என்கிற நம்பிக்கையில் சொல்கிறார்கள். சோழவந்தான் தொகுதி மதுரை மாவட்டத்திலே ஒரு சிறந்த தொகுதியாக, தண்ணீர் பெற்ற தொகுதியாக, சாலைகள் எல்லாம் சரியாக பராமரிக்கப்பட்டு அமைக்கப்பட்டு இங்க தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவோம்.
சாலைகள் தானே? சாராயமா? அம்மா தப்பா நினைச்சுக்காதீங்க. முதலமைச்சர் ஒரு சொட்டு கூட மது இல்லாம பண்ணுவேன்னாரு. 3 வருஷம் ஆயிட்டு எனக்கு என்னமோ அதுல நம்பிக்கை இல்லை. இன்றைக்கு மோடி அவர்கள் இன்றைக்கு வருத்தப்பட்டது போல தமிழ்நாடு இன்றைக்கு இளைஞர்களை குறிவைத்து போதை மருந்து வியாபாரம் நடக்கிறது. எப்படி இங்க சந்தையை பார்க்கிறோமோ, மாட்டுத்தாவணி சந்தைன்னு மதுரையில சொல்றோமோ, அது மாதிரி தமிழ்நாடு போதை மருந்து சந்தையாகிவிட்டது. பலாயிரம் கோடி போதைப் பொருட்கள் அங்கே புழக்கத்தில் இருக்கு. பார்த்துமா உங்க வீட்டு பிள்ளைங்களையும் படித்துட்டு வேலை இல்லாம இருக்கிற இளைஞர்களையும் குறிவைத்து தாக்குகிறார்கள். இதிலிருந்து மீட்டெடுக்க மீண்டும் மோடி அவர்கள் மத்தியிலே ஆட்சியில வந்தால்தான் முடியும். ஏன்னா அம்மா இருந்தா எப்படி ரவுடிகள் இங்க இருக்க மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்களோ, சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குமோ, அது போல மோடி வந்து அவர் அன்னைக்கே குறி வச்சுட்டாரு. இங்க வந்து போதை மருந்து புழக்கம் தமிழ்நாட்டு இளைஞர்களை பாதிக்குது, அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் அன்னைக்கு சென்னையிலே சொன்னார். அரசியலுக்காக சொல்லல, ஏன்னா அவர் தான் இங்க தமிழ்நாட்டில இருந்து ஒரு எம்பி இல்லாதப்பயே அவங்க தான் அங்க அறுதி பெரும்பான்மை இருக்காங்க. இப்ப 40 தொகுதிகளில நாம் சிறப்பான வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் சார்பாக இங்கே திட்டங்களை பெற, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க, தொழிற்சாலைகளை சோழவந்தான் தொகுதியில் அமைக்க, இங்க வந்து தேங்காய் நார் தொழிற்சாலை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு உதவி செய்யணும்னு கேட்டாங்க. மாம்பழக்கூழ் தொழிற்சாலை வேண்டும் என்று கேட்டார்கள். விவசாயிகளுக்கு தடுப்பணை வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். வர்ற வழியெல்லாம் இன்னைக்குதான் வந்தேன், இதெல்லாம் கொடுத்திருக்காங்க. எல்லாவற்றையும் நீங்கள் வெற்றி பெற செய்த பிறகு, நீங்கள் வெற்றி பெற செய்த பொழுது உங்களது பாராளுமன்ற உறுப்பினராக மத்திய அரசாங்கத்திடம் சென்று உரிமையோடு கேட்டு பெற்றுத் தருவேன். வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம். நன்றி, வணக்கம்.
வருகை தந்த வெற்றி வேட்பாளருக்கு நல்லதொரு வரவேற்பினை நல்கிய வாடிப்பட்டி பகுதி வாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நல்லதொரு தீர்ப்பை வழங்குகிற வகையில் உங்கள் பகுதிகளில் உள்ள குறைபாடுகளை நீக்குகிற வல்லமை படைத்த உங்க வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் ttv Dinakaran அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றிகளை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். அன்பிற்கினிய வாக்காளர் மக்களே, அருமை தாய்மார்களே, ஐயா இன்னொரு பாயிண்ட்டுக்கு போகணும், கொஞ்சம் வண்டிகளுக்கு வழி விடுங்க ஐயா. டைம் ஆகி போச்சு, 10 மணிக்குள்ள பிரச்சாரத்தை முடிக்கணும். கொஞ்சம் வண்டிக்கு வழி விடுங்க, வண்டிக்கு வழி விடுங்க ஐயா. இன்னொரு பாயிண்ட்.